Rahul Gandhi ஒரு விஷயத்த சொன்னாரு. அவர் என்ன சொன்னார்னா, அவரோட மேனிஃபெஸ்டோ அது நாட்டின் வளர்ச்சியோட விஷன். அவரு என்ன சொல்றாருன்னா, இந்த மேனிஃபெஸ்டோ தான் நாட்டை வளர்ச்சியின் பாதையில முன்னேற வைக்கும்னு.
ம்
நீங்க எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இந்த மேனிஃபெஸ்டோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பிராக்டிக்கலா தெரியுது? நீங்க அவங்களோட மேனிஃபெஸ்டோவை முஸ்லீம் லீகோட கம்பேர் பண்ணீங்க. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க முஸ்லீம்ங்கிற வேர்டை யூஸ் பண்ணவே இல்லைங்கிறாங்க.
நான் கம்பேர் பண்ணல, நான் எந்த கம்பேரிசனும் பண்ணல. நான் நேரடியா அதை புரிய வச்சேன். முஸ்லீம் லீகோடைய எண்ணம், முஸ்லீம் லீகோடைய முத்திரை இவங்க மேனிஃபெஸ்டோல இருக்கு. அப்புறம் நீங்க எல்லா விஷயத்திலையும் பாருங்க, முஸ்லீம் லீக் என்ன யோசிக்குதோ, அவங்க பாஷை என்னவோ அதே விஷயங்கள் தான் இவங்களுடைய மேனிஃபெஸ்டோல தெரியுது. எந்த படுதாவை போட்டாலும் சரி, ஹிடன் அஜெண்டா கிளியரா தெரியுது.
அப்புறம் அவங்க இதுவும் சொன்னாங்க, எங்களோட மேனிஃபெஸ்டோவை பார்த்து மோடிஜி ரொம்ப கவலைப்படுறாருன்னு.
அவங்களுக்கு எப்பவும் இப்படிதான் தோணும், மோடிஜி பயந்துருவாருன்னு, மோடி பயந்துருக்காருன்னு, நாங்க பேசினா பூகம்பம் வந்துரும்னு. இப்ப அவங்கள அவங்களோட சந்தோஷத்துல வாழ விடுங்க.
அதுல உங்களுக்கு ஏதாவது விஷன் மாதிரி விஷயம் தெரிஞ்சுதா?
அதுல அவங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குதுன்னா விடுங்க.